ஒரே ரூப் ஸ்லாபோட காங்கிரீட்டை இன்றைக்கி பாதி போட்டுட்டு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் பாதி போட்டுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? காங்கிரீட் அந்த வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் ஆனதால் லோக்கலில் பஞ்சாயத்து ஆகி இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிடுச்சு. இது எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லாப் வந்து டேப்பராக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்து இன்க்ளைன் ஜாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க டெக்னிக்கலாக. அதாவது ஸ்லாபோட வீக் பாயிண்ட்டை ஒரே இடத்துல இல்லாமல் இன்க்ளைண்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வரும். அதனால தான் இந்த இன்க்ளைண்டாக நம்ம கட் பண்ணுறோம். ஸ்லாபோட லோடை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் லீக் ஆகாமல் பார்க்கணும். அதுக்காக நம்ம வந்து Fosroc பிராண்டோட Nitobond E Pன்ற கெமிக்கல் தான் ஒரு பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணுறோம். ஸோ இது வந்து ரெண்டு இருக்கும், பார்ட் ஏ பார்ட் பின்னு இருக்கும். ஸோ இந்த பார்ட் ஏ பார்ட் பி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அதாவது கிட்டத்தட்ட க்ரீனிஷ் கலர் மாதிரி சேஞ்ச் ஆகும். க்ரீனிஷ் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ப்ரெஷ்ஷில் தான் பண்ணணும், கையில் பண்ண முடியாது. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட கலரும் சேஞ்ச் ஆகும். கரெக்டாக ப்ரௌன் கலரில் மாறும். அந்த மாதிரி மாறும்போது நம்ம ஸோ நம்ம காங்கிரீட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு மேலே மிச்சம் இருக்க ஏரியாவில் நல்லா சிமெண்ட் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு ஃபினிஷிங் பக்கவாக வரும். நன்றி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.